ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு. இதை முடவாட்டுக்கால்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாறைகளுக்கு நடுவில், அதாவது வெடிப்புகளுக்கோ இல்லை நடுவிலேயோ வளர்ந்து வர ஒரு கிழங்கு தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. நமது உடலில் அதிகமாக இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் கிழங்கு தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. முடவாட்டுக்காலை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கலாம். நம்ம இப்போ என்னென்ன எடுத்துருக்கோம் பார்க்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ரெண்டு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு. இது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்காலை க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வெட்டி வச்சுக்கிட்டோம். சின்ன சின்னதாக நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க, ஏன்னா அரைக்கிறதுக்கு வசதியாக. ஒரு பச்சை மிளகாய், பதினஞ்சு சாம்பார் வெங்காயம். நம்ம இது கூட கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், மூணு லவங்கம், இதையும் நம்ம அது கூட போட்டு அரைக்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்த எல்லா பொருளையும் எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். பல வகையான நோய்களை தீர்க்க வல்லது தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இதுலையும் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கால் வலி, உடல் வலி இவைகளை அனைத்தையும் தீர்க்க வல்ல ஒரு வலி நிவாரணி தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. மேலும் இந்த இரண்டு மூட்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஜவ்வுங்கிற பசை வளர்வதற்கு மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இப்போ நம்ம எல்லாம் உள்ளே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வச்சு இந்த மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களை தீர்க்க வல்ல ஒரு நல்ல அருமருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எலும்புக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும்.
இந்த முடவாட்டுக்கால் எலும்பில் உள்ள வலியை மட்டும் போக்குறது இல்லாமல் நம் உடலில் உள்ள எலும்பின் வந்து அடர்த்தியை பராமரிப்பதோடு எலும்புக்கு பலத்தை கொடுக்கிறது.
கடுமையான ஜுரம், சளி, இரும்பல் போன்றவற்றை போக்கக்கூடியது தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. நம்ம மிக்சியில் போட்டு இப்போ அரைச்ச அந்த கலவையை எடுத்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு கிளறி விட்டுக்கலாம் கொஞ்சம். இந்த முடவாட்டுக்கால் ஒரு மிக சிறந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்னே நம்ம சொல்லலாம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு நம்ம தோல் மேலே இருக்கிற ஃபங்கஸ், அதாவது அந்த தேம்பல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை போக்கக்கூடிய மிகப்பெரிய நிவாரணி தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இப்போ நல்லா இதை கிளறி விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிப்பட்டு வரணும். இது கொதித்து வந்தால் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறுநீரக நோயை வந்து போக்கக்கூடியது. இந்த சிறுநீர் உங்களுக்கு கழிவு பாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட இது உடனே போக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக தான் பயன்படுகிறது.
இப்போ இந்த கொதிக்கிற சூப்பில் ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம முதல்ல தக்காளி போடாமல் ஏன் நம்ம லாஸ்ட்டில் போடுறோன்னா, முதல்ல போட்டோம்னா இது புளிப்புத்தன்மை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த சூப்புடைய டேஸ்ட்டே மாற்றிடும். அதனால தான் லாஸ்ட்டில் ஒன்று போடுறோம்.
நம் உடலில் உள்ள கேஸ், அசிடிட்டி போன்ற பல வகையான நோய்களுக்கு, பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய மருந்தாக பயன்படுகிறது இந்த முடவாட்டுக்கால்.
இப்போ இந்த கொதி வந்த சூப்பை நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சு எல்லாருக்கும் வந்து இந்த சூப்பை குடிக்கிறதுக்கு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த முடவாட்டுக்கால் சூப்பு பார்த்திங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் மட்டன் சூப் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். இந்த சூப்பை மாதத்துக்கு ரெண்டு முறையாவது குடிச்சிட்டு நீங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை குடிச்சிக்கிட்டே வாங்க. நீங்கள் வந்து நடந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாறுதல் தெரியும். நம் உடலில் உள்ள கேன்சர் செல்லை அழிக்கக்கூடியது தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. நுரையீரல் புற்றுநோய், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு.
நமக்கு இயற்கை கொடுத்த கொடை தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.